ஃப்ளைட் பண்ணி விடுற மாதிரி இருக்கும்.
Happy birthday to you.
ஏன் உங்க பசங்களை வர சொல்றது தானேயா?
You.
Sir எட்டு ஒருத்தரா விட்டுங்க.
Happy birthday to you.
இல்லை, நம்ம அதை எடுத்துக்கங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
முதல்ல நீங்க வாங்கிங்க.
Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
நீங்க
Happy birthday to you.
நீங்க தான் பர்த்டே கொண்டாடுறீங்க, நீங்க தான் சாப்பிடணும்.
அவர் தான் விட்டணும்.
Happy birthday to you.
sir நீங்க
Happy birthday, happy birthday, happy birthday to you.
இங்க பாருங்க sir, Nelson sir இங்க பாருங்க, குரூப் எடுத்துக்கிறேன்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
okay, இங்க பாருங்க.
ஐயா, உங்க பேரு என்னன்னு ஆரம்பிங்க. இந்த பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்க ஐயா.
எனக்கு என்னுடைய வயது வந்து 78. எனக்கு வாழ்த்த வயது இருக்கிறது, அதனால் இங்கே வாழ்த்த வந்திருக்கிறேன். இன்று பாளையம் சுப்பிரமணி அவர்களுடைய 55வது பிறந்தநாள் விழா மிக சீரும் சிறப்போடும் இங்கே நெல்சன், நான் நண்பர் நெல்சன் அவர்களுடைய அலுவலகத்திலே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அன்பு பாராட்டி அவர்களை வருக வருக என வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாள் என்பது ஒருவருடைய சரித்திரத்தை குறிக்கோளாக கொண்டு ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பிறந்த நாளைத்தான் முக்கியமாக கொண்டாடுவார்கள். மறைந்த நாளை யாரும் நினைவுபடுத்துவது இல்லை. ஏனென்றால் மறைவது என்பது மறைந்துவிட்டது. ஆனால் மலர்வது என்பதுதான் இன்று புதிய சகாப்தத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற 55 வயதை கடந்து இன்றைக்கு 56வது வயதில் அடியெடுத்து வைக்கின்ற பாளையம் சுப்பிரமணி அவர்கள் நீண்ட காலம் ஆயுள் பெற்று நீண்ட காலத்தோடு அவருடைய குடும்பத்தோடும் அவருடைய மக்களோடும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று அனைத்து நண்பர்கள் சார்பாக இங்கு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் தென்சென்னை முதலியார் சங்கத்தினுடைய செயலாளராகவும் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையினுடைய பொதுச் செயலாளராகவும் இங்கு சென்னை மண்டலத்திலே பதவி செய்து கொண்டிருக்கின்ற நான் இவர் வாழ்த்துவதிலே நான் வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். நண்பர் இனிய நண்பர், பழகுவதற்கு இனியவர், ரொம்ப சுறுசுறுப்புள்ளவர். எது எடுத்தாலும் எடுத்த காரியத்தை தன் வாசம் வைத்துக் கொண்டு எல்லோரையும் பலப்படுத்துகின்ற அளவிலே புகழோடும் தேர்வோடும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற பாளையம் சுப்பிரமணி அவர்கள் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். பாரத சேவா அமைப்பின் சார்பாக தென் சென்னை மாவட்ட செயலாளர் திரு நெல்சன் என்கிற கணேஷ் அவர்கள் அலுவலகத்தில் இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திரு சுப்பிரமணியன் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுத்த மாண்புமிகு மதிப்புக்குரிய ஐயா மணி முதலியார் அவர்களும் அவருடைய நண்பர்களாக வந்திருக்கும்
செல்வராஜ், செல்வராஜ்,
வெங்கடேஷ், செல்வராஜ் ஆகியோருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பாரத சேவா அமைப்பின் அங்க உறுப்பினராகவும் சுப்பிரமணியன் அவர்கள் இருக்கிறார். இந்த நாள் பாரத சேவா அமைப்பு சார்பாகவும் அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நீண்ட ஆரோக்கியத்துடன் ஆயுளுடனும் கடவுள் அனுகிரகத்துடன் வாழ்க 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 என்று வாழ்த்தி வணங்குகிறேன்.
பேசுங்க.
இன்றைய தினம் தனது 55வது பிறந்தநாள் விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நண்பர் பாலேஸ்வரம் சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் அவர் பிறந்தநாள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய தன்னார்வ முயற்சிகள் அனைத்தும் என்றென்றும் தொடர வேண்டும். இந்த இளமை வயது எப்போதும் இருந்து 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 கொண்டே இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி அவருடைய குடும்பத்தாருடன் எல்லா நலமும் வளமும் பெற்று நீலாயில் நிறைவளம் பெற்று நீடூழி வாழ்க்கை என வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் நான் சார்ந்த தென்சென்னை முதலியார் சமூக நல வாழ்வு சங்கத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்து பாளைய சுப்பிரமணியம் அவர்கள் நீடூழி வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம், அலையன்ஸ் இன்டர்நேஷனல் கிளப்போட கவர்னராக இருக்கீங்க இல்லையா? ஐயாவோட பிறந்தநாள் விழா ஒரு வார்த்தை செய்தி சொல்லுங்க.
நீ முதல்ல கவர்னர் சொல்லிட்டு பேசு.
உங்க பேர்?
பேசவே
சரி, ஆமா, இங்க பாருங்க.
வணக்கம். இந்த அலையன்ஸ் கிளப் ஆஃப் இன்டர்நேஷனல் 219 டிஸ்ட்ரிக்டோட டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் தேவகி வேணுகோபால் பேசுகிறேன். இந்த இது இண்டிபெண்டன்ஸ் பார்க் கிளப் வந்து அந்த 219 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அதுல முழுக்க முழுக்க எல்லா கிளப்பும் ஏற்படுத்தி கொடுத்துறது நம்ம சுப்பிரமணி தான். இந்த இவர் சுப்பிரமணி வந்து நிறைய விஷயங்கள் வந்து சோசியல் சர்வீஸ் மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்கூலுக்கு ஓவர் ஹெட் டேங்க், அப்புறம் நிறைய நிறைய இது நற்காரியங்கள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாரு.
அது
இது வந்து இப்ப இந்த அலையன்ஸ் மூலமா வந்ததாலதான் இவர் இத்தனை வேலையும் பண்றாருங்கிற விஷயம் எல்லாருக்கும் போய் சேருது. இவரை வந்து இப்ப பிறந்த நாளுக்காக வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். 55 வயது முடிந்து இப்ப வந்து 56 இல்ல 55 ஐந்தாவது பிறந்த நாளுக்காக நாங்க வாழ்த்து தெரிவிக்க வந்திருக்கிறோம்.
55க்கு அடுத்தது 56 தான். அவ்வளவுதான். Very good.
நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் என்றும் பல்லாண்டு வாழ்க என்று இந்த அலையன்ஸ் சார்பாக வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
அவர் குடும்பத்தோடு
சார், ஐயா வஉசியோட பிறந்த நாளும் ஆசிரியர் தினமும் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்துருக்கு சார். அது எப்படி சொல்லுங்க.
சொல்ல முடியும்.
எங்கள் நண்பர் சுப்பிரமணியன், அவர் வயது 55 சொன்னார். இன்றைய தினம் வந்து வஉசி பிறந்தநாளும் டீச்சர்ஸ் டேவும் இருக்கிறதால அவரை நான் வாழ்த்தி
அதுலேயும் வருது.
என்னுடைய பேர் சுப்பிரமணி. அதாவது என்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அனைவரும் வந்து என்னை சிறப்பித்து கொடுத்ததற்கு மிக்க நன்றி. இதுபோல எந்த ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அனைவரும் சேர்ந்து வந்து சிறப்பித்து கொடுக்குமாறு தாய்மொழி கேட்டு நன்றி, வணக்கம்.
அடுத்த வருஷத்துக்கு இந்த வருஷம்
லதா ரஜினிகாந்த் தலைமையில் இயங்குற அந்த பிஎஃப்சி பாரத் சேவா அமைப்போட தென் சென்னை ஒருங்கிணைப்பார் இல்லையா, ஐயாவோட பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்க.
இன்னைக்கு ஐயா சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு எங்களுடைய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களும் அவருடைய குடும்பத்திற்கும் அனைவருக்கும் நல்வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவுக்கு சிறப்பாக வந்திருக்கும் கிளப்ல அனைத்தும் தலைவர்களும் மற்றும் நம்ம மணிமுல சார் அவங்க சமூகத்தை அத்தனை வந்திருக்கு எங்களுடைய நம்முடைய வாழ்த்து தெரிவித்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த ஐயா மணி சார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேல மேல வாழ்த்துக்கள்.
மேடம் எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சுப்பிரமணியன் சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் சார், சார்.
1 2 3.
பாளையம் சுப்பிரமணியம் சாருக்கு,
பாளையம் சுப்பிரமணிய சாருக்கு,
பாளையம் சுப்பிரமணியம் சாருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.